அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். வாங்க வார் ஜோனுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிடலாம். ஆல்மோஸ்ட் தாமதம், நான் வந்ததே ரொம்ப லேட்டான அப்டேட் தான். இருந்தாலும் வாங்க நம்ம அவசர அவசரமாக அங்கே ரொம்ப பரபரப்பான செய்திங்க, ரொம்ப பரபரப்பு. நேற்று இரவிலிருந்து இது வரைக்கும் என்ன நிகழ்ந்தது, ஈரான் எந்த அளவுக்கு ஹை அலர்ட் பொசிஷனில் இருந்தாங்க, எல்லாம் அப்படியே ஒரு பரபரப்புங்க. தோ வந்து விட்டது, தாக்கல் தொடங்கி விட்டார்கள் அப்படின்ற மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஈரானுமே தயார் நிலையில் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு அங்கே பார்த்தா சம்பவம் நடக்கலை. சரி, என்ன காரணம்? அங்கே ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதை தாண்டி அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஒன் இயர் ஆனிவர்சரியை வந்து இவங்க மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவு தினமாக கொண்டாடுறாங்க இஸ்ரேல் தரப்பில். அதை வந்து ஒரு கொண்டாட்ட தினமாக அல்-அக்ஸா ஃப்ளட்டுன்னு சொல்லிட்டு எமினி அவதிகள் அந்த பக்கம்லாம் வந்து கேக்கை ஊட்டி கொண்டாடிக்கிறாங்க. ஸோ இரண்டு தரப்பில் இரண்டு விதமான கொண்டாட்டமும் நினைவலைகளும் ஒரு பக்கம். அந்த வீடியோ பதிவுக்கும் நான் Telegramல உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். குறிப்பாக இஸ்ரேல் வெளியிட்ட வீடியோ பதிவு கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஐயா இங்கே தான் பரபரப்பு அடங்கலை அப்படின்னா லெபனான் மீது தாக்குதல், சிரியா மீது தாக்குதல், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் பாகிஸ்தான் கராச்சியில் பாருங்கள் மனித வெடிகுண்டு தாக்குதல். போதும் ஐயா போதும். இது இல்லாமல் போலந்து வேற, அவங்க ஓடி வந்து நம்ம யுத்தத்துக்கு தயாராகணும், வீரர்களே தயாராக இருங்கள்னு அவங்க தூங்கிட்டு இருந்து பெட்ஷீட் போதி தூங்கியிருந்தவங்களும் ஐயோ ஐயா வந்து போருக்கு கூப்பிட்டான்னு அவங்கெல்லாம் ஓடி வந்து கண்ணு நிற்கிறாங்க. அந்த பக்கம் எங்கே போலந்து பக்கம் அங்கே ஒரு சமாச்சாரம் போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள். இவ்வளோ பரபரப்பை நீங்கள் தாங்குவீங்களான்னு தெரியல. கொஞ்சம் மனசை கல்லாக்கிட்டு உள்ள வாங்க, நம்ம நிறைய பதிவுகள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. முதல் சம்பவம் நம்ம இந்த நினைவு தினத்தை வந்து பார்த்துடலாம். நினைவு தினமும் அவங்க தரப்பில் கொண்டாட்டமாகவும் இருக்காங்க. நினைவு தினம் அப்படின்னா அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தரப்பு உள்ள நுழைஞ்சி பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொஞ்சம் கிட்னாப் பண்ணிட்டு நிறைய மக்கள் அங்கேயே கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மக்கள் வந்து அங்கே இறந்துருக்கிறாங்க. எங்கே? இஸ்ரேலுக்குள்ளார. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிட்னாப் பண்ணிட்டு போனது மட்டும் ஒரு முந்நூறு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் விடுவித்தது, இறந்தது, இறந்து போனவங்க எல்லாம் கடந்து இப்போ ஒரு நூற்றி பத்து பேர் பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னு தெரியல. அந்த வீடியோ பதிவை நான் Telegramல உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இஸ்ரேல் தரப்புலையும் அமெரிக்க ஊடகங்களும் பெரிய அளவுக்கு நினைவு தினமாக அதை கொண்ட இது பண்ணிகிட்டு இருக்காங்க. மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலியும் நிறைய செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய மைக் பென்ஸ் அவர்கள் கூட நான் எப்பவுமே நான் இஸ்ரேல் பக்கம் தான், இஸ்ரேலுக்கான முழு ஆதரவுலாம் சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா எமினி அவதிகள் வந்து கேக்கை ஊட்டி ஏங்க வாயை திறப்பா, அட வாயை திறப்பான்னு அவங்க ஊட்டிக்கிறாங்க. என்னென்னா அல்-அக்ஸா ஃப்ளட்டோட செலிப்ரேஷன் இது, அதனால் மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனாக இருக்கிறது, நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம்னு அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஹமாஸ் தரப்புலையும் ஹெஸ்போலா தரப்புலையும் இருக்குது. ஸோ இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஒரு வருஷத்தில் பதிமூணாயிரத்தி இரநூறு லான்ச்சஸ் ஃப்ரம் காசா ஸ்ட்ரிப்பில், அதாவது ராக்கெட் வந்து இஸ்ரேல் நோக்கி ஏவியது. பன்னெண்டாயிரத்தி நானூறு லான்ச்சஸ் வந்து லெபனான்லேருந்து இஸ்ரேலை நோக்கி வந்தது. ஈரான்லேருந்து நானூறு, ஏமன்லேருந்து நூற்றி எண்பது, சிரியாவிலிருந்து அறுபது, மொத்தம் பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பது லான்ச்சஸ் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அயர்ன் டோம் சுட்டு வீழ்த்தினது, வீழ்த்தா வீழ்ந்தாது, கீழே விழுந்து வெடித்தது, இது எல்லாத்தையும் அவங்க ஒட்டுமொத்தமாக கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பது. பதிலுக்கு இவங்க யார், இஸ்ரேலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பதாயிரம் டார்கெட்டு, நாலாயிரத்தி எழுநூறு டனலு, ஆயிரம் ராக்கெட் லான்ச்சர்ஸ் இந்த பக்கம் தான் அந்த பக்கம் அனுப்பியிருக்கிறாங்க. லெபனானில் மட்டுமே நாலாயிரத்தி ஒன்பதாயிரம் டார்கெட்டு, ஆறாயிரம் டார்கெட் மட்டும் ஏரில், அதாவது விமானத்திலிருந்து வந்து டார்கெட் வைத்திருக்கிறாங்க. எட்நூறு ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ் ஃபைட்டர்ஸ் வந்து நாங்கள் கொண்டிருக்கிறோம் லெபனானில். ஐயாயிரம் பாலஸ்தீன சஸ்பெக்டை வந்து கைது பண்ணி வச்சுருக்கோம் வெஸ்ட் பேங்க் அப்புறம் ஜோர்டன் வேலி. ஆனால் இந்த பக்கம் மட்டும் ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது பாலஸ்தீன பிரிகேடு கமாண்டர் எயிட் அப்படின்னு சொல்கிறாங்க, முப்பது பெட்டாலியன் கமாண்டர், அப்புறம் நூற்றி அறுபத்தஞ்சு கம்பெனி கமாண்டர் வந்து கொண்டிருக்காங்க காசாவுக்குள்ளாரன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பதிலுக்கு எத்தனை பேர் மீதியெல்லாம் வந்து சொல்லலை. அப்போ இறப்புகள் நாற்பதாயிரம் நாற்பத்தொன்று வரலாம் வந்து மேபி அதில் பொதுமக்களும் அடங்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வு. இப்போ நம்ம பரபரப்பாக போகலாம். நேற்று இரவு வந்து ஆரம்பிச்சிடலாம், அப்போ தான் ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக வரும் உங்ககிட்ட டெலிவரி பண்ணுறதுக்கு. நேற்று இரவு ஒரு பத்து மணி இருக்குங்க. பத்து மணியில் என்ன பண்ணிட்டாங்க ஈரான் வந்து, அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இரவு ஏழு மணியிலிருந்து அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் எந்த விமானங்களும் பறக்கக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிட்டாங்க. அங்கே மட்டும் இல்லை, ஈராக்கினுடைய வான்பரப்புலையும் பறக்கலை, ஈரானுடைய வான்பரப்புலையும் வந்து பறக்கலை. காரணம் என்ன அப்படின்னா உறுதிப்படுத்திட்டாங்க, நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்தியிருந்தாங்க இஸ்ரேல் தாக்குதலை நடத்த போகிறார்கள். ஏன்னா ஆறாம் தேதி முடிகிறது, ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறது, ஏழாம் தேதி நினைவுதாள் விதமாக நடத்துவதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப அலர்ட்டாக இருந்தாங்க. ஹை லெவல் மீட்டிங்லாம் வந்து ரெண்டு தடவை மூணு தடவை போட்டிருந்தாங்க. இடையில பெசஸ்கியன் அவர்கள் வந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவருக்கு கால் பண்ணி பேசியதாக கூட ஊடகங்கள் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு பதில் தாக்குதலுக்கும் பதில் நடவடிக்கைக்கும் தான் எடுத்து தயாராக இருந்தோம். பட் ஈரான் ஈரான் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே யுத்த யுத்தத்திற்கு வந்து தயாராக இல்லை, அதை நான் ஒரு தடவை வந்து மறுபடியும் தெளிவுபடுத்துன்ற மாதிரியும் ஈரான் தரப்பில் சொல்லப்பட்டதாக ஊடகங்கள் சொல்கிறாங்க. பட் ஈரானுடைய செய்தி குறிப்பு, அரசாங்க செய்தி குறிப்பு இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கிறதா என்றால் இதை பற்றி எதுவும் சொல்லலை. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. இதில் ஒரே ஒரு விமானம் என்ன ஆச்சுன்னா, அப்படியே எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மேலே அண்ணாந்து வந்துருச்சா ஆ வந்துருச்சான்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு விமானங்க, அது பார்த்தா எல்லாம் ராக்கெட் நினச்சிருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு விமானம் எமிரேட்ஸ் பேசஞ்சர் மாஸ்கோவிலிருந்து, அதாவது போனது மாஸ்கோவிலிருந்து ரிட்டர்ன் வந்து ஈரானுக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாம் அப்போ நினைச்சாங்க, பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் ஒரே ஒரு விமானம் கெத்தாக உள்ள வரது பாரியா, வேற லெவல் அப்படின்னாங்க. கெத்தோ கெத்து இல்லையோ உள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து அல்லு கலந்து போயிருக்கும். தெரியாம தவறுதலாக எதுன்னு வேற ஏதாவது நினைச்சு சுட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா, இருந்தாலும் முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. சரி, இங்கே என்ன இஸ்ரேல் என்ன நடந்தது அப்படின்னா, யூஎஸ்னுடைய சென்ட்காம்னுடைய ஜெனரல் குரில்லா அவர்கள் சி செவன்டீன் பிளாக் விமானத்தில், அது குறிப்பாக R C H four one one three விமானத்தில் மறுபடியும் கிளம்பி போயிட்டார். எங்கே இங்கே பரபரப்பாக அறிவிப்பெல்லாம் கொடுத்து அடே வந்து விட்டது, இதோ வந்து விட்டு இந்த சூழ்நிலை வந்து சேம் ஈரான் வந்து ரெட் ஃப்ளாக் ஏற்றிட்டு இதே மாதிரி இஸ்ரேல் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தாக்கல் நடத்தலை. இப்போ அதே ஒரு சூழ்நிலை இப்போ ஈரானுக்கு வந்துடுச்சு. ஈரான் வந்து இப்போ எந்த ஆயில் ரிஃபைனரி ஒர்க் ஆகலை, எல்லாமே நிறுத்திட்டாங்க, ஹால்ட் பண்ணிட்டாங்க. இருக்கிற அந்த ஆயில் ரிஃபைனரி ஃபுல் ஃபுல் பண்ணுறத மீதி எல்லாத்தையும் வர சொல்லிட்டாங்க. எந்த ஊழியருமே அங்கே இல்லை. எல்லாமே இங்கே எப்படி ஒரு பரபரப்போ அதே மாதிரியான பரபரப்பு அங்கே இருக்குது. அதற்கு ஈரான் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நாங்கள் இஸ்ரேல் கொடுக்குற தண்டனை, காத்திருப்பு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனைன்னு சொன்னாங்கல்ல. அதே மாதிரி ஒருவேளை இஸ்ரேலும் கொஞ்சம் காத்திருக்கட்டும்னு விடுறாங்களா அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா திடீர்னு இந்த இடத்துல இஸ்ரேல் வந்து அந்த சென்காம்னுடைய ஜெனரல் வந்து திரும்பி ரிட்டர்ன் கிளம்பிட்டார். அப்போ ஐடியாலாம் கொடுத்துட்டு நான் இல்லாத போது தாக்கல் நடத்துறேன்னு சொல்ல வராரா என்னன்னு தெரியல. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, உடனடியாக அமெரிக்கா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் யாவோ கேலண்ட் இருக்கிறார்ல, அவரும் அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி லாய்டு அஸ்டின் இருக்கிறார்ல, அவங்க வர வியாழக்கிழமை இவர் அமெரிக்காவுக்கு வரார், சந்திக்க போகிறான்றாங்க. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இவர் வியாழக்கிழமை அங்கே போறாரு அப்படின்னா அப்போ வியாழக்கிழமை வரைக்கும் தாக்குதல் இல்லைன்னு எடுத்துக்கலாமா, இல்லை மடைமாற்றம் செய்வதற்கான இந்த நிகழ்வா, இல்லை இன்று இரவு நடத்தப்படுகிற தாக்குதலுக்கா அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியல. ஆனா அந்த காத்திருப்பு தான், அந்த காத்திருப்பு தான் பனிஷ்மெண்ட்னு இப்போ இவங்க பதிலுக்கு அவங்களுக்கு சொல்றாங்க. எப்படி காலங்கள் மாறுகிறது, காலங்கள் உருண்டோடுகிறது, டைலாக் மட்டும் இந்த பக்கம் நாடுகள் பயன்படுத்தின டைலாக் அப்போ அந்த பக்கம் வந்து பயன்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாம். நம்மளுடைய அனலைஸ் படி ஒரு சில விஷயங்கள் கூட சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பக்கம் யூஏஇ, பக்ரைன், சவுதி அரேபியா, இந்த பக்கம் கடல் வழி இருக்கு இல்லையா, ஈரான் கடல் வழிக்குள்ள, இதை வந்து ஒட்டுமொத்தமாக ஈரான் தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி ஈரான் தடுத்துருச்சு அப்படின்னா ஏற்கனவே செங்கடலும் போக முடியல, இங்கேயும் போக முடியலன்னா அது எல்லா நாடுகளுக்கும் பாதிப்பு உள்ளாயிடும். அதனால அதை தடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குன்றதை பார்க்கறதுக்காக மேபி ஹோல்ட் பண்ணுவாங்களான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த யூஏஇனுடைய ரூட் எல்லாமே இப்போ இஸ்ரேலுக்கு போகிறது எல்லாமே இந்த பச்சை கலரில் பார்க்குறீங்கல்ல, இந்த ரூட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களுக்கு தேவையான கார்கோஸ் மீதி எல்லாமே குறிப்பாக பக்ரைனில் ஒன்றும் யூஏஇயில் வந்தும் இங்கேருந்து வந்து இடையில தரை வழியாக கொண்டு போய் சேர்த்துறாங்க. குயிக் டெலிவரி முறையிலையும் சவுதி அரேபியா வழியாக கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்காங்க, ஜோர்டன் வழியாக. இப்போ இங்கே ஏதாவது டார்கெட் வச்சிருவாங்களா அப்படின்ற ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, ஊடகங்கள் நிறைய ஊடகங்கள் அறுதிட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக முந்தானியத்து நடந்தது நாலு புள்ளி எழுபத்தஞ்சு அளவுக்கு அந்த ரிக்டர் அளவுகோலில் வந்து லைட்டாக ஷேக் ஆச்சு இல்லையா, அது நிச்சயமாக அணு ஆயுத சோதனை தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது ஈரானும் அமெரிக்கா உறுதி செஞ்சுருப்பாங்க. அதனால் ஒரு நேரம் ஒரு நேரம் போட்டாங்கன்னா என்னங்க, ஈரானுடைய நிலப்பரப்பு பெருசு, ஆனால் இஸ்ரேலுடைய நிலப்பரப்பு சின்னது, ஒன்றுலேயே முடிச்சிருவாங்க. அப்படின்னும் போது இதையும் அவங்க திங்க் பண்ணி பார்ப்பாங்களான்னு ஒன்று பார்க்குறாங்க.
ஈரான் வந்து அவசர அவசரமாக ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டாங்க. கரெக்டாக இந்த இது பண்ணும்போது அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் எங்கெல்லாம் நாங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் எங்கெல்லாம் இருக்கீங்க, நீங்கள் பாத்ரூம் போனீங்களா போகலையா, உச்சா போனீங்களா போகலையா, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, பாம்பு போகிறீங்களா இல்லையான்ற அளவுக்கு நாங்கள் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவை வெளியிடுறாங்க. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா அவங்கள அடிக்கிறது பதில் உங்களை அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போதைக்கு அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிட்டலாம் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஐயா, இந்த சம்பவமே பெரிய பரபரப்பு இல்லையா? இதில் திடீர்னு அமெரிக்கானுடைய எஃப்பிஐ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நேற்று ஃபுல்லாக பிரேக்கிங் நியூஸை போட்டு தள்ளுறாங்க. என்னன்னா அந்த அக்டோபர் ஏழாம் தேதி நிகழ்வை நினைவுபடுத்துகிற மாதிரி அமெரிக்காவுக்குள்ளே தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அலர்ட் பண்ணிட்டாங்க, குயிக் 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 அப்படின்னோடனே அவங்க ஒரு பக்கம் ஆள் ஆளு ஓடி போயிட்டு அங்கங்கே சல்லடை போட்டு தேடிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது நிகழ்வு வந்து விடுமா, அக்டோபர் ஏழாம் தேதி நினைவு நாள் விதமாக நிச்சயம் தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கிறாங்க அவங்க எஃப்பிஐ தரப்புலேருந்து. இவ்வளோ பரபரப்புங்க. இவ்வளோ பரபரப்பு மத்தியில் நேற்று இரவு இஸ்ரேல் அமைதியாக இருந்ததானா இல்லை, அவசர அவசரமாக லெபனானில் ஒரு சில பகுதியில் சதன் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, பெய்ரூட்டில் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய சதன் சூப்பர் பகுதியில் அவ்வளோ நேரத்துக்கு இரவு நேரத்துக்கு அவங்கள வந்து கால் பண்ணி நீங்கள் வெளியேறுங்க, அந்த பகுதியிலேருந்து வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புறது, மீதி எல்லாம் வெளியேற்றின அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்க தாக்குதல். இதுவரை பெய்ரூட்டில் நடத்தப்படாத ஒரு தாக்குதல். ஆனால் நான் ஒரு வீடியோ காலையில் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருந்தேன், அதை வந்து ஏஐ மூலியமாக வெளியிட்ட வீடியோ, அதுக்கப்புறம் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு வெளியிட்டேன், அதுதான் இப்போ ஃபைனலாக வருமோ அந்த வீடியோ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அது ஈரா சாரி ரஷ்யா என்ன திடீர்னு ஃப்ளோ ஸ்டக் ஆகுது, இஸ்ரேல் சொல்கிறதுக்கும் அங்கே இல்லை நடந்த நிகழ்வுக்கும் மேட்ச் ஆகுது. என்னென்னா இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குடோன்களை நாங்கள் அழிச்சிருக்கோம்னு சொன்னாங்க. அதை நடத்தின மாதிரி நல்லா வெடித்து சிதறிச்சு அங்கங்கே ஃபுல்லாக, அந்த அங்கங்கே ராக்கெட் மாதிரி வெளியெல்லாம் சிதறல அந்த மாதிரிலாம் சிதறி இருக்குது. மேபி பெய்ரூட்டில் தொடர்ந்து அங்கங்கே சுற்றி சுற்றி எங்கே ஆயுத குடோன் வைத்திருக்காங்க போல். நேற்றும் இதே மாதிரி ஒரு சம்பவம், இன்றும் இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து தொடர்ந்து தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறதுன்னு சொல்ல முடியும். அதே போல் தொண்ணூற்றி ஒன்றாவது பிரிவான இஸ்ரேலினுடைய பிரிவு மறுபடியும் இன்னும் அதிகமான வீரர்கள் தொடர்ந்து லெபனானுக்குள்ளார சாறை சாறையாக அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். அதாவது first batch, second batch, third பேட்ச்னு போயிட்டு இப்போ வந்து அஞ்சாவது பேட்ச் ஆறாவது பேட்ச் போயிட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் சலிக்கவில்லை. அதாவது ஹெஸ்புல்லானுடைய மிரட்டல்களுக்கும் ஹெஸ்புல்லானுடைய தாக்குதல்களுக்கும் நாங்கள் ஏதோ இழந்து விடுவோம் என்று நினைத்து விடுகிறார்கள். நாங்கள் இழக்கலாம் மாட்டோம், மறுபடியும் எங்கள் அந்த பகுதியில் பிடிக்க தான் போகிறோன்ற மாதிரி பெரிய அளவுக்கான படைகளை உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் come on we will ready என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற சூழ்நிலை அங்கே. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா என்ன ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று இரவு ஒரு சம்பவம் நடந்தது. பாலஸ்தீன பகுதியிலிருந்து திடீர்னு ஒரு ஆறு பேர் வந்து கன்னோட இன்ஃபில்ட்ரேட் ஆகுறாங்க. அதாவது துப்பாக்கியோட உள்ள நுழைந்து அக்டோபர் ஏழாம் தேதி மாதிரி ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னு திடீர்னு ஒரு அறிவிப்பு வந்தோடனே கட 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 கடன்ட்டு ஃபுல்லாக அந்த பாலஸ்தீனம் பகுதியில் ஃபுல்லாக ரொம்ப அலர்ட் ஆகிட்டாங்க. இது ரெண்டு பேர் பக்கம் வந்து எலிமினேட் பண்ணதா சொல்கிறாங்க. அது நிஜமான எலிமினேட் என்னன்னு தெரியல. ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. இஸ்ரேல் ஃபுல்லாக நேற்று நைட்டு கண்டிப்பாக தூங்கி இருக்க மாட்டாங்க. இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. ஆஸ்கலான் அப்படின்ற ஒரு பகுதியும் அப்புறம் வந்து ஹெய்ஃபா அப்படின்ற ஒரு பகுதியிலையும் ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இரண்டு ராக்கெட் வந்து விழுந்து வெடித்திருக்கு. விழுந்து வெடிச்சதில் அந்த ஏரியா இப்படி ப சிதறி இருக்கு. கார்லாம் கூட பெரிய அளவுக்கு இருக்கு. நான் முடிஞ்ச நான் வீடியோ பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் பெரிய நிகழ்வு. இதில் பதிமூணு வயசு குழந்தை மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் மீதி ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு பேர் காயமடைஞ்சதாக சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் எம்டி பிளேஸ் சொல்லப்பட்டது. பட் இந்த தடவை வந்து இல்லை இல்லை மக்கள் இருக்கிற பகுதியில் விழுந்திருக்குன்றாங்க. பட் இது என்ன இஷ்யூனா, ரெண்டு ராக்கெட் இங்கே ரெண்டு, ஆஸ்கலான் பகுதியில் ஒன்று. அதாவது இவங்க என்ன மாதிரியான ராக்கெட் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது இன்னும் ஆராய்ச்சியில் இருக்காங்க. மேபி இது க்ரூஸ் மிசைல்ஸ், என்ன மாதிரியான க்ரூஸ் மிசைல்ஸ் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. பட் இருந்தாலும் இஸ்ரேல் தரப்பில் கொஞ்சம் கொஞ்சம் திங்க் பண்ணியிருப்பாங்க. சமீப காலமாக ஈரான் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் நிறைய அந்த எல்லை பகுதியிலும் சுட்டு வீழ்த்த முடியல. நிறைய உள்ளே வந்து விழுந்து வெடிச்சிட்டே தான் இருக்குது. ஒரு சில எம்டி பகுதியில், ஒரு சில வீடுகளில், ஒரு சில முக்கியமான இடங்களில், ஒரு சில இராணுவ நிலைகள் மீது இது மாதிரி தொடர்ந்து விழுந்து வெடிச்சிட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க. அதனால் எதுக்கு என்ன கொஞ்சம் அயர்ன் டோம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு பண்ணலாமான்ற மாதிரி யோசனை பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த ஒரு நிகழ்வு இது அந்த எய்ஃபா ஃபுல்லாக பரபரப்பாயிட்டாங்க. மக்கள் ஃபுல்லாக பயங்கரமான ஹெவி டிராஃபிக் ஜாமு. ஏன்னா மெயின் கரெக்டாக நிறைய கார்லாம் இருக்குது. மெயின் பைபாஸ்லேயே விழுந்து வெடிக்கிறதுனால ரொம்ப ஒரு பரபரப்பாயிட்டாங்க. சரி, இஸ்ரேல் சும்மா இருக்கான்ட்டா இல்லை. என்னென்னா இங்கேருந்து போயிட்டு சிரியாவில் டார்கெட் வச்சுருக்காங்க. அதாவது சென்ட்ரல் சிரியான்னு சொல்கிறாங்க. இந்த சென்ட்ரல் சிரியாவில் டெலியா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், அது குறிப்பாக ஆயுத குடோன் என்று சொல்லப்படுகிறது. பெரிய அளவுக்கான ஒரு ஆயுத குடோன் மீது தாக்கல் நடத்தியிருக்கிறாங்கன்னு இருக்காங்க. இஸ் சிரியாவும் கிளைம் பண்ணியிருக்காங்க, எங்கள் நிலப்பகுதியில் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் அந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கும் போதே இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. ரஷ்யானுடைய ஐஎல் செவன்டி சிக்ஸ் லேண்ட் வந்து லெட்டாக்கியான்ற சிரியாவுடைய ஏர் ஸ்பேஸில் வந்து இறங்கியிருக்கிறது. ஆயுதங்களும் மற்றதும் ஏற்கனவே அந்த லட்டாக்கியா பகுதியிலிருந்து பக்கத்தில் தான் அதிகாரப்பூர்வமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து தனது இராணுவ பேஸாக வந்து ரஷ்யா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த யூஸ் பண்ண பகுதியில் வெடிமருந்துகள் மீது தாக்கல் நடத்தியது இஸ்ரேல். அப்போ கூட ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, அவசர அவசரமாக வெளியேறுங்க, நாங்கள் ரொம்ப கோவத்தில் இருக்கிறோன்ற மாதிரிலாம் வந்து ரஷ்யா சொன்னாங்க. அப்போ கூட நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, ரஷ்யா இஸ்ரேல் மீது அவ்வளோ சீக்கிரம் கை வைக்காது, கண்டனம் தெரிவிக்கலாம், மிரட்டலாம், மக்களை வெளியேறணும்னு சொல்லலாம், அவ்வளோ சீக்கிரம் வைக்க மாட்டாங்கன்னாங்க. இஸ்ரேல் பதிலுக்கு என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் உங்கள் நிலைகள் மீது தாக்கலை, நீங்கள் ஈரானுடைய ஆயுதங்களை வாங்கி வச்சுங்க, அதனால் நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்னு சொல்கிறாங்க. இன்று ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பாருப்பா, நாங்கள் எங்களுடைய ஆயுதங்கள் தான் கொண்டு வந்து வச்சுருக்கிறோம், கொஞ்சம் நீங்கள் சூதானமாக இருந்துக்கோ கோட்டசாமி, அவசரப்பட்டுறாதுன்னு இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், மறுபடியும் அந்த நிலைகளை கொண்டு வந்து வைத்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய மொத்த நிகழ்வுகள் இருக்கிற பரபரப்பான சம்பவம். அடுத்த ஒரு பரபரப்பான சம்பவம் என்னென்னா, இப்போ இன்னொரு இன்னைக்கு காலையிலையோ மதியமோ உக்ரைனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் கொண்டு வந்து இறக்குறதா நியூஸ் வந்து கேள்விப்பட்டேங்க. அவசர அவசரமாக ஃபோனு பண்ணி எனக்கு சொல்கிறாங்க, இது மாதிரிப்பா அங்கே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வருதுன்னு சொல்ல. அட அப்படிதானா அப்படின்னு நம்ம அப்படி ஆச்சரியப்பட்டு நிமிர்றதுக்குள்ளே என்னாச்சுன்னா, ரஷ்யா வந்து பெரிய தாக்குதல், இதுவரை இல்லாத ஒரு வேவ். இப்போ ஈரான் வந்து இஸ்ரேலுக்குள்ள ஒரு வேவ் அனுப்பிதே, அந்த மாதிரியான ஒரு வேவ் இப்போ ரஷ்யாவிலிருந்து உக்ரைனை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. பெரிய வேவ் எல்லாமே கின்சால் மிசைல்ஸ் அது இதுன்றாங்க, தீபாவளி பட்டாசு, அந்த பட்டாசு இந்த பட்டாசு, அந்த மாதிரி ஏகப்பட்ட பட்டாசு வந்து உக்ரைன் நோக்கி வருதுன்றாங்க. இன்னும் எந்த மாதிரியான இழப்புகள் என்னன்னு தெரியல. இப்போ உக்ரைன் என்ன ஃபீலிங்னா, இதே மாதிரி தான் போன தடவை கொஞ்சம் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை கொண்டு வந்து நிறுத்தும் போதே கரெக்டாக ரெண்டோ மூணோ அடிச்சிட்டாங்கன்றாங்க. அப்புறம் ஜெலன்ஸ்கி அதிபர் உக்ரைன் வந்து ரொம்ப கோபமாக இருந்தார், யார் போனாலும் கடிக்கிற மாதிரி ஆயிட்டார், யாரோ ஒருத்தர் கடிச்சே கடிச்சிட்டாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் இந்த ஒரு சம்பவம் அப்படின்னா பெரிய ஒரு ரிஸ்க்கு தான் அவங்களுக்கு. பார்க்கலாம் என்ன வருமான சேதாரம் என்று உங்களுக்கு ஒரு மூன்று மணி பதிவில் போடுவோம் ஆர்கேவில், நான் அதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன் நான். இதில் ஜெரு இவங்க ஜெர்ம ஜெர்மனின்ற பாருங்க, போலந்து வேறு ஓடி வந்து போலந்தினுடைய ஜென்ரல் ஸ்டாஃப் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சீஃப் ஆஃப் ஜெனரல் இராணுவ தலைமை தளபதி இருக்கிறார்ல, போலந்து வீரர்களை யார் போர்வையை போத்திக்கிட்டு இப்படி அப்படியே அமைதியாக இருக்கிற போலந்து வீரர்கிட்ட தயாராக இருங்கள், எந்த நேரத்திலையும் நாங்கள் தாக்கல் நடத்த தயாராக இருப்போம், நம்மளுக்கான வார் ஜோன் வந்து விட்டது, நம்ம மேபி ரஷ்யாவுக்குள்ள நுழைவதற்கான காலம் நெருங்கி விட்டது, அதற்காக தான் நம் வீரர்களை அதிகரித்திருக்கிறோம், தயாராக இருங்கள் வீரர்களே அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீரர்களுக்கு சந்தேகம், இப்போ நாங்கள் போர்வையை போத்திட்டு தூங்கட்டுமா இல்லை துப்பாக்கி எடுத்துகிட்டு ரஷ்யாவை நோக்கி ஓடட்டுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அவர் சொன்னார், அதுக்கான காலம் நெருங்கி விட்டது, எந்த நேரத்திலையும் நம்ம தாக்குதலுக்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் இப்போ போத்திட்டு தூங்கினா கூட ரெடி அலாட்னா போதும், அப்படி தூக்கி போட்டு கட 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 முன்னாடி இருக்கிற ஆளை பார்த்து சுடணும், அந்த அளவுக்கு அலாட்டாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயா, இங்கே இருக்கிற சம்பவமே எங்களுக்கு போதும், இந்த பரபரப்பே படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, அப்பப்போ செல்லு எடுத்து பார்க்குறேன், இப்போ எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும் எனக்கு தூக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு ஒன்றரை மணிக்கு ஏதாவது நடந்திருக்குமா, திடீர்னு ரெண்டு மணிக்கு ஈரான்காரங்க கூட பார்த்தாங்களோ இல்லையோ, இஸ்ரேல்காரங்க கூட பார்த்தாங்களோ, ஏன் நிலைமை அப்படி ஆயிடுச்சு, இல்லை எல்லா செய்தியாளர் நிலைமை இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ப இல்லை நீங்களும் நிறைய பேர் அப்படி தான் இருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இதில் பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலையில நீங்கள் வேற ஓடி வந்து சந்தில் வீரர்களே தயாராக இருங்க அப்படின்னா உங்களை நாங்கள் கொஞ்சம் விளையாட்டு செய்தியெல்லாம் கருதி கொஞ்சம் தள்ளி வைக்கலான் இருக்கேன் நான். ஒன்று.
சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, இஸ்ரேல் இந்த வார்னிங் சிஸ்டம் எல்லாம் சரியாக ஒர்க் ஆகலைன்னு உக்ரைன் சொல்ல, அதற்கு இஸ்ரேல் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்கள் தான் உங்களுக்கு ஏற்கனவே ஏர்லி வார்னிங் சிஸ்டம் வந்து கொடுத்தோமே, அதை ஏன் இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்க, அதுக்கு உக்ரைன் சொல்லிட்டாங்க, இல்லைப்பா அதை இன்ஸ்டால் பண்ணால் பல வருஷம் ஆகுன்னு சொல்ல, அதை நீங்கள் எங்ககிட்ட கேட்கணும், நாங்களாக இன்ஸ்டால் பண்ணியிருப்போம்னு சொல்ல, கடைசியில் இந்த பேச்சு பேசியே இன்னும் வந்து இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்கிறாங்க. கொடுத்து ஒரு வருஷம் ஆகுதான். இல்லை இதையும் ஏதாவது விற்றுட்டீங்களா, விற்று ஏதாவது காசு பார்த்து பாக்கெட்டில் போட்டு ஏமாற்றிட்டீங்களா அப்படின்னு இப்போ இஸ்ரேலுக்கு சந்தேகம் வருது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வார்த்தை முதல்ல வந்துருச்சு. யாருக்கு? இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும். அங்கே ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் என்ன, கராச்சி பக்கத்தில் கராச்சி பக்கத்தில் குறிப்பாக சீனானுடைய என்ஜினியர்ஸ், எதுக்காகன்னா அங்கே குவாசிம் எலக்ட்ரிக் பவர் கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த குவாசிம் எலக்ட்ரிக் பவர் கம்பெனியை முழுக்க முழுக்க கட்டி கொடுக்குறது எல்லாமே யார் அப்படின்னா சீனா. அந்த பவர் கம்பெனிக்கு தேவையான முக்கியமான இன்ஜினியர்ஸ் எல்லாம் கான்வேயோட, போலீஸ் கான்வேயோட போகிறாங்க. முன்னாடி பின்னாலாம் கொஞ்சம் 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 பயங்கரமாக போகிறாங்க. திடீர்னு ஒரு மனித வெடிகுண்டு தாக்குதல் உள்ள நுழைஞ்சு பதினேழு பேர் பக்கம் காயன்றாங்க, இறந்தது நாலஞ்சு பேருன்றாங்க, மூணு பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க சீனா இன்ஜினியர்ஸ். இதே மாதிரி ஒரு தாக்குதல் பலுச்சிஸ்தான்லேருந்து பாகிஸ்தான் நோக்கி போகும்போது கரெக்டாக அந்த பாகிஸ்தான் பார்டர் பகுதி, அந்த பலுச்சிஸ்தான்லேருந்து அடுத்த பார்டர் கிளம்பும் போது இதே தாக்குதல், இதே சம்மந்தப்பட்ட இன்ஜினியர்ஸ் அஞ்சுலேருந்து ஆறு பேர் இருந்தாங்க. அப்போ சீனா வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. பாகிஸ்தானுக்கு கண்ணை குத்திருப்பாங்களான்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் இன்றைக்கி சொன்னோன்னே இன்றைக்கி திரும்பியும் சீனா கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. எதற்காக என்றால் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோன்றாங்க, இது கொஞ்சம் சரியில்லையன்றாங்க. உடனடியாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இதை செஞ்சது அடியேன், நாங்கள் தான் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நில வளங்களை எடுத்து செல்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, அதனால் விட்டு விலகி விடுங்கள்னு அவர் பக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக முகமது மொய்சு அவர்கள் வந்து எங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். ஃபஸ்ட்டு பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. பட் அவர் எதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவுக்கு எங்கள் நிதி நிலைமை முழுமையாக தெரியும், எங்களின் வளர்ச்சிக்காக மிகப்பெரிய கூட்டாளியாக ஒருவரில் எங்கள் சுமையை குறைக்கவும் நாங்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு சிறந்த தீர்வு மற்றும் மாற்றுகளை கண்டறியும் இந்தியா எப்போதும் தயாராக இருக்கும் என்று மாலத்தீவுனுடைய அதிபர் முகமது மொய்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். ஸோ தொடர்ந்து மிகப்பெரிய கடன் நெருக்கடி, ரொம்ப நெருக்கடி. இப்போ இந்தியா உதவியே ஆக வேண்டிய தருணத்தில் இன்னைக்கு இந்தியா மூன்று நாள் சுற்றுப்பயணமாக வந்திருக்கிறார். பெரிய உதவிகளை வந்து இந்தியாவிடம் கேட்டிருக்கிறார். எப்படி இருந்த நாடு எப்படி மாறி இருக்கிறது. அதே போல் இலங்கையும் பெரிய அளவுக்கு இந்தியாவுடன் இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்புகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஏகேடி அவர்கள் இந்தியாவுடன் இருக்கக்கூடிய நல்ல உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் என் சால சிறந்த சொல்லியிருக்கார். ஏகேடி தொடர்ந்து ஸ்ரீலங்காவில் தனது நெற்பயிர்களை வந்து வாங்கி கொண்டிருக்கிறார் பதவியேற்ற தருணத்திலிருந்து இன்று வரை. இன்னும் நான் நிறைய பரபரப்பான செய்திகளை சொல்லலாம்னு நினைச்சேன். அடுத்த பரபரப்பான செய்தி ஆர்கே சேனல் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், காத்திருங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து முடியுங்கள். நன்றி, வணக்கம்.